வணக்கம் வணக்கம் நண்பர்களே. பாருங்க, முன்னாடி இருக்கிறது தெரியும் உங்களுக்கு. இப்போ இதுதாங்க கீழா நெல்லி. கீழா நெல்லி கீழா நெல்லியில் நாலஞ்சு ரகம் இருக்கும். ஒன்று ரெண்டு கிடையாது, நாலஞ்சு ரகமே இருக்கும். இங்கே ஒரு மூணு ரகம் வச்சுருக்கேன். இது வேரோடு இருக்கு பாருங்க. இது கீழா நெல்லி. இந்த காய்கள் தெரியுதா? நிறைய கொத்து கொத்தா ஒரு இலை, ஒரு இலைக்கு ஒரு காய் இருக்கும். இது நாங்கள் மருந்துக்காக இப்போ சேகரிக்கிற நேரம். இது மழைக்காலம். இந்த நேரம் விட்டோம்னாக்கா நமக்கு திரும்ப ஜனவரிக்கு மேலே கிடைக்காது. அதனால் இப்போது எடுக்கிற மருந்துக்கு. இது நார்மலாக எல்லா ஊர்லேயும் கிடைக்கிற கீழா நெல்லி. இது எல்லா ஊர்லேயுமே வயலில் வரப்புங்களில் எல்லாத்துலேயும் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான். இந்த கீழா நெல்லி கொஞ்சம் கசப்பு இருக்கும். கொஞ்சம் கசப்புன்னா அதிகமாகவே கூட இருக்கும். சில மண்ணுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். சில மண்ணில் கசப்பு அதிகமாக இருக்கும், சில மண்ணில் கசப்பு கம்மியாகவும் இருக்கும். ஆனால் இது பார்த்தீங்கன்னா கீழா நெல்லி கசப்பே இருக்காது. காய் வந்து அந்த அளவுக்கு இருக்காது. சின்ன காய், குட்டி குட்டியாக இருக்கும் காய். பாருங்க, இந்த அளவுக்கு இருக்கும். இது வந்து கசப்பு வராது. இந்த கீழா நெல்லியில் கசப்பு வராது. அதே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது வந்து பாருங்க, காய் பெருசு பெருசாக இருக்கும். அந்த கீழா நெல்லியோட இது பெருசு பெருசாக இருக்கும். அப்படியே பாருங்க, செடியாக காட்டுறேன் பாருங்க. இது வந்து சிகப்பு கீழா நெல்லின்றது. இந்த செடி சிகப்பு. ஆல்ரெடி இப்போ நான் சிகப்பு கீழா நெல்லி பற்றி ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன். இது வந்து காயசித்தி மூலிகைன்னு சொல்லியிருப்பேன். இந்த சிகப்பு கீழா நெல்லியை உடல் வந்து காயக்கல்பமாக ஆகிறது. இது இது வந்து துவர்ப்பு ஜாஸ்தி, துவர்ப்பாக இருக்கும். வாயெல்லாம் அப்படியே நம்ம நம்மன்னு மென்னோன்னா ஒரு மாதிரி அப்படியே ஒட்டிக்கிற மாதிரி ஆகிடும். அந்த அளவுக்கு துவர்ப்பு அதிகம், துவர்ப்பு சுவை அதிகம் இருக்கிறதுனால இது அந்த மாதிரி இருக்கும்.
தண்ணியை பக்கம் வச்சுன்னு தான் சாப்பிடணும், இல்லைன்னா வாயெல்லாம் ஒரு மாதிரியாக நம்ம நம்மன்னு பேச்சே வராது. இந்த சிகப்பு கீழா நெல்லி அதுதான் பாரு. இது காய் வந்து நல்லா நம்ம நெல்லிக்காய் மாதிரி தான் இருக்கும், ஆம்லா நெல்லிக்காய் மாதிரி இருக்கும். இது சிகப்பு கீழா நெல்லி. இது பார்த்திங்கன்னா எல்லா இடத்துலையும் கிடைக்கிறது, உலகம் பூரா கிடைக்கிறது தான் இது. இந்தியா பூரா, உலகம் பூரா கிடைக்குதுன்னா சந்தேகம், இந்தியா முழுக்க கிடைக்கிற இடம். இந்த குளிர் பிரதேசம் இல்லாத இடத்துல எல்லா இடத்துலையும் கிடைக்கும். இதுவும் கொஞ்சம் சிரமம்தான் இது கிடைக்கிறதும். இது கசப்பு இல்லாதது. கீழா நெல்லியில் இத்தனை ரகம் இருக்குது. அதில் மருத்துவத்தில் வந்து மக்கள் நம்ம தமிழ தமிழ்நாட்டில் சித்தாவில் வந்து அதிகமாக பயன்படுத்துறது இந்த கீழா நெல்லி தான். எதுக்கு அதிகமாக பயன்படுத்துவாங்கன்னா இந்த காமாலைக்கு, மஞ்சள் காமாலை, ஊது காமாலை, இந்த மாதிரி எந்த காமாலையாக இருந்தாலும் இந்த கீழா நெல்லி தாங்க முதல் இடத்துல வருது. இது இதுக்கு ஒன்றும் கீழே இந்த மஞ்சள் காமாலை வந்து பெருசாக சொல்லுது ஜனம், ஹாஸ்பிட்டலில் போயிட்டு ரொம்ப அவஸ்தைப்படுது. அதான் சொல்கிறேனே, பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் கூட அவஸ்தைப்படுறாங்க. இது அவ்வளோ ஒன்றும் பெரிய காயலாவாக இல்லை, அது நோயாக இல்லை. அது இந்த கீழா நெல்லி இருக்கும்போது அந்த ஒரு பெரிய விஷயமாவே இல்லைங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த காலத்துலேருந்து ஊருக்கு ஒரு பெரியவங்க மாடு மேய்க்கிறவங்க கூட அந்த காமாலைக்கு மருந்து கொடுக்கறது உண்டு நம்ம ஊர் ஏரியாவில் எல்லாம், நம்ம பக்கம்லாம். இந்த கீழாநெல்லி சமூலத்தை சமூலமாகவும் எடுத்துக்கலாம், இல்லை மேலே வேரை விட்டுட்டு தண்டாகவும் எடுத்து அப்படியே செடியை அரைச்சி ஒரு கோலி அளவுக்கு, பெரிய கோலி அளவுக்கு மோரில் கலந்து சாப்பிட்டாங்கன்னா பத்து நாள் பதினஞ்சு நாள் இல்லை நாற்பத்தி எட்டு நாள் சாப்பிடும்போது இந்த மஞ்சள் காமால இருக்கிற இடம் தெரியாமல் ஓடி போயிடும். அதை கூட வந்து கரிசலாங்கண்ணியும் சேர்த்துவாங்க. வெள்ளை கரிசலாங்கண்ணி, மஞ்சள் கரிசலாங்கண்ணி இதையும் சேர்த்தி கொடுக்கும்போது காமாலை நோய் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். இந்த காமாலன்ற நோய்க்கு தீர்வுன்னா இந்த கீழாநெல்லி தான். பார்த்துக்கோங்க. இது இந்த நேரம் விட்டோம்னாக்கா நமக்கு கிடைக்கிறது சிரமம். இது கிடைக்காதவங்க நாட்டு மருந்து கடையில் பவுடராகவும் வாங்கி இது பண்ணலாம். வெறும் காமாலைக்கு மட்டும் கிடையாதுங்க. இந்த ஈரல் வந்து கெட்டு போனவங்க இப்போ இந்த த அதிகமாக இப்போ எல்லாம் டாஸ்மாக்கு போயிட்டு வர்றவங்க மக்களுக்கெல்லாம் ஆரமாக குடிச்சிட்டு ஆரமாக சாப்பிட்றவனுக்கு ஒன்றும் அவ்வளோ ஒன்றும் மோசம் இல்லை குடினால. அதே கழுத்தில் கட்டுன்னு மூணு குவார்டர் நாலு குவார்டர் அடிச்சுட்டு ஒழுங்காக சாப்பிடாம குவார்டர் மட்டும் குடிக்குவான், சாப்பிட மாட்டான். சாப்பிடாம இருந்து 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 குடல் ஒரு பக்கம் வெந்து இந்த ஈரலெல்லாம் கெட்டு போய் திரும்ப அந்த த குவார்டர் இல்லாமல் அவனால் சாப்பிடவே முடியாது. அது அது கொஞ்சமாவது போட்டால் தான் திரும்ப சாப்பிட முடியும். அப்போ என்னன்னா அவனுக்கு ஈரல் கெட்டு போச்சு, இந்த உதடெல்லாம் அப்படியே சிவப்பாயிட்டு கை காலெல்லாம் நடுக்கும். இந்த மாதிரிலாம் ஒரு அறிகுறி இருக்குதுன்னாக்கா ஈரல் கெட்டு போச்சு அவனுக்குன்றது அர்த்தம். அந்த மாதிரி ஆளுங்களுக்கு இந்த கீழாநெல்லியை நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மோரில் கலந்து கொடுக்கும்போது அவங்களுக்கும் அந்த ஈரல் கெட்டு போன ஈரல் வந்து ரெடி ஆகும். இந்த கீழாநெல்லியும் நம்ம வெள்ளை கரிசலாங்கண்ணியும் இது ரெண்டும் சேர்த்து கொடுக்கும்போது குடிகாரன் எவ்வளோ ஒரு மோசமான நிலைமையில இருந்து கெட்டுப்போன உடம்ப, வயிறை, அந்த ஈரல் கெட்டு போனது, நடுக்கம், இது எல்லாம் சரி பண்ணணும்னா இந்த கீழாநெல்லி கீழாநெல்லியும் வெள்ளை கரிசலாங்கண்ணி கொடுத்தோம்னாக்கா ரெடி ஆயிடுவான். அந்த விஷயத்துலையும் இது செய்யலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வேறு கீழாநெல்லி வேரோட இதுதான் சமூலம்னு சொல்கிறது. வேறு, தண்டு, இலை, காய் எல்லாம் சேர்ந்தது தான் ஒரு சமூலம்ன்றது. இந்த வேரை வந்து மாந்திரிகத்தில் நிறைய பயன்படுத்துகிறாங்க. மாந்திரிகத்தில் பயன்படுத்துகிறாங்கன்னா அது அந்த காலத்தில் இருந்துச்சு, இப்போ அப்படி இல்லை. இதை நம்ம அதிகமாக பயன்படுத்தி எதுக்கு செய்யணும்? அடுத்தவங்க குடியை கெடுக்கிறதுக்கு தான் செய்யணும். அந்த மாதிரி விஷயத்தில் இது பண்ணிட்டு இருக்கிறாங்க. அது நமக்கு வேண்டாது, இது தேவையில்லாத விஷயம். இந்த கீழநெல்லி வேறு அதனோட முறையை நம்ம சொல்கிறதும் வேண்டாம், அது நமக்கு தேவையும் இல்லை. இன்றைக்கி நாடுக்கிற நிலவரத்தில் நமக்கு அது தேவையே இல்லை. இது முழு செடி, இது கீழநெல்லி வேர் செடி. அதே பார்த்தீங்கன்னா இந்த கசப்பு இல்லாதுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, இது வந்து இந்த உடம்பு வீக்காக இருக்கிறவங்களுக்கு, சதை பிடிப்பு இல்லாத இருக்கிறவங்களுக்கு இந்த கசப்பு இல்லாத கீழ நெல்லியை நம்ம தினமும் எடுத்துக்கும் போது சதை பிடிக்கும். சாப்பாடு தான் தின்ற சாப்பாடு உடம்புல ஒட்டாதுன்னுவாங்க இல்லையா, அது மாதிரி தின்ற சாப்பாடு உடம்புல ஒட்டணும்னா இதை தினமும் கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டு வந்தோம்னாக்கா ஒரு கோலி அளவுக்கோ இல்லை ஒரு அதிகமாக கிடச்சுன்னா ஒரு கைப்பிடி கூட சாப்பிடலாம், என்ன தப்பே கிடையாது. வயிற்றுல எந்த கோளாறு இருந்தாலும் சரி பண்ணுது. அந்த மாதிரி ஒரு கசப்பும் கிடையாது, தோர்வும் கிடையாது, சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு இந்த கீழ நெல்லி. இதை எடுத்துன்னு வரும்போது இந்த உடம்பு ரொம்ப வீக்காக இருக்கிறவங்களுக்கு, சதைப்பிடிப்பு இல்லாதவங்களுக்கு சதை பிடிக்கும். இது இப்படி இந்த கீழ நெல்லி கசப்பானது. இது இந்த காமாலையில் இந்த ஈரல் கெட்டு போனவங்களுக்கு. இந்த சிகப்பு கீழ நெல்லி பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஊழ சதைன்னு சொல்லுவாங்க இல்லையா, குண்டா தடிமனாக இருக்கிறது ஊழ சதை, அதுதான் நீர் கோர்வை. இதெல்லாம் ஒரு பாடி வந்து ஃபிட்னஸ்ன்னு சொல்லுவாங்க. ஜம்முன்னு இருக்கணும்னா இந்த கீழாநெல்லி தோர்ப்பு அதிகம். அது இந்த சிகப்பு கீழாநெல்லி சாப்பிட்டு வரும்போது உடம்ப வந்து நல்லா ஒரு காயக்கல்பன்னு சொன்னால் அதுதான் மெயின்னஸ், உடம்ப வந்து ஃபிட்னஸாக வச்சுக்கிறது. அந்த மாதிரி விஷயத்தில் இது இந்த கீழாநெல்லியில் இவ்வளோ ஒரு விஷயம், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு விதமான பலன் இதில். அதை நம்ம அறிஞ்சு செய்யணும். அதனால தான் இந்த கீழா நெல்லியை பற்றி இந்த மூணு, இன்னும் மேலா நெல்லின்னு ஒன்று இருக்குது, அது வேறு. அது அதே மாதிரி குட்டி குட்டி காய் கொஞ்சம் மேலே தூக்கின்னு இருக்கும், அது மேலா நெல்லின்னு ஒன்று இருக்குது. இது சிகப்பு கீழா நெல்லி. சதையை வந்து இறுக செய்யும். இந்த தடிமனாக இருக்கணும், சதையை இறுக செய்யறது இந்த சிகப்பு கீழா நெல்லி. இது காமாலைக்கு, இந்த ஈரல் கெட்டு போனவங்களுக்கு இந்த கீழா நெல்லி. இது பார்த்தீங்கன்னாக்கா சதையை கூட்டம். இது இந்த உடம்புல சதை இல்லாதவங்க சதையை கூட்டம். அதுக்காக தான் அந்த வீடியோ பதிவு. பார்த்துக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு நாள் ஒரு நல்ல மூலிகையோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.